ஏ கேவா.
ஏய் யாரா கிழவன்?
ஏய் உங்க கால தம்னு. நீ இல்ல நான் தான் காயவன், நீ அறியாது பையன்.
ஏய் சொல்லி சொல்லி வாயா வேண்டாம்.
உக்கால வை தம்னு
வாக்காள கம்னு.
ஏ என்னடா வாடா போடலன்னு சொல்றேன்.
குச்சிட்டு இருக்கிறான் தெரியாது. நீ கூட ரெண்டு வார்த்தை கேட்டுக்கோ.
ஏ என்னடா கிழவா?
ஏய்
ஏய்
ஆ டா தம்னு.
ஏய்
உம்மள பீஸ் புடிங்கிடுவேன்.
ஐயா தம்னு நீ வேற.
யார பீஸ்?
அது அந்தரங்கமாக்குது பீஸு.
ஏய்
ஆ அப்புறம் பீஸ் ஏகிருச்சு நேராக படு.
பீஸ் பற்றி உனக்கு என்னடி தெரியும்?
நீ பக்கத்தில் படு டக்குன்னு.
போய்
ஏ கிழவன் பக்கத்துலயா?
நான் படு பின்ன அதான் பிளான.
ஏ கிழவன்டா.
நீ வந்ததே படு.
அது இருந்தா நான் உனக்கு துட்டு வருமானவா? ஆனா தம்னுறான்டா நீ வேற.
டேய் நீ வந்ததே படு
வந்துட்டியா இல்லை படுன்றான் தாளு.
ஆஹா நோ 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 துட்டு வேணும்.
ஐயோ வந்துட்டியா படு படு நீங்கிறான். இவனுக்கு துட்டு ஓடுமானவா? படு.
படு.
நீ படுக்கிறியா இல்லை வேற ஆள் புக் பண்ணிட்டா?
ஏ வேணாம், நானே
ஆள்லாம் ரெடியாக்குது.
எத்தனையோ பேர் காத்துங்கிறான். நீ என்ன பெரிய?
இவர் காத்துங்கிறாங்கப்பா. இவர் தாளாட்டுறது பாடுறதுக்கு
ஏய்
மன்மத.
இல்லை.
ஏய் உனக்கு என்னை பற்றி தெரியாது.
இவர் அப்படியே குழந்தா தாளாட்டு பாடுறாங்க.
ஏய் நேரமாக அது பாடு.
குழந்தை தூக்கின்னு தமிழ்ரா படு படுமா பரவாயில்ல, கண்ணை மூடின்னு படு
ஏ அருவருப்பாக்குதே.
இருக்கும், அப்படிதான் இருக்கும் போல.
படு படு டக்கு. ஐயோ என்னம்மா கோமணம் வெளியே வந்து தொங்கிதா?
ஆ
ஆடா பாய்ங்களே, இது கோமணம் பரம்பரையா?
ஐயோ சீ, இது எவன்டா சொருகணுவன்?
ஓ எவனோ சொறி விட்டானா? சொருவனு யாருன்னே தெரியல.
சொருனே தெரியல. ஏய்
ஆ இப்படிதான் இருக்கணும் உலகத்துல. படு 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 டக்குன்னு படு படு. இதில் வேற பூ வேறயா வாய்க்கா.
ஏழா பூமா தேவலோகத்தில் மழை பெய்தான் வருதியா?
இதா இசு போடா, இசு போடு வந்துச்சு பாரு. ஆய வந்துச்சு பாரு. இசு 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 இசியா உள்ள விட்டு
ஏய்
ஏய் அடையா இந்த பையன்.
ஏய்
ஏய் என்னடா நகை போடுதுடா?
ஏய் துட்டு ஒன்மானாவா? எல்லாம் போடும்.
எவன் நகனே தெரியலடி.
நகை மட்டுமா போடும்?
துட்டுமா துட்டு சும்மா இல்லை படு.
எல்லாம் போடும். என்ன
ஏய் என்னப்பா இதுக்கெல்லாம் சிரிக்கிறாங்க, விசில் அடிக்கிறாங்க.
என்ன இது முக்கியமான படு
நைனா நைனா இரு நைனா இரு நைனா.
ஏய் சொல்றது சொல்றது சரி.
ஏய் ஏய் நைனா இரு நைனா ப்ளீஸ் நைனா பொறுமையா.
ப்ளீஸ் பணம் துட்டு
என்ன ஏய் அந்த இடத்து போடுது, எந்த போடாத.
சும்மா துட்டு சும்மா.
ஏய் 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 ஐயோ காலை போடாத.
டேய்
அப்ப காலை போட. ஏ தம்னு படு படு.
ஏய் இந்த ஆளு இடம் கூட பண்றாடி.
ஆ படு தம்னு.
ஐயோ எனக்கு இது பிடிக்கும்.
ஐயோ கத்துட்டா கத்துட்டா.
ஆயிட்டாங்களே, அடோ ஆயிட்டாங்களே, ஐயா ஐயா செத்து போட்டாங்களே, எல்லாம் நாசமாயி போச்சு, நாசமாயி போச்சு.
பேசுறேன்
ஆ.
நல்லா இருக்க மாட்டீங்க, பூடுவீங்க. எட்டி எட்டி உதைக்கிறீங்களே, பூடுவீங்க.
சரிப்பா உக்காருங்க ஐயா, உக்காருங்க. போட்டு பேராக்கிட்டீங்களாப்பா,
கேளுடா.
போட்டு பேராக்கிட்டாங்களா?
கெடுத்தானே ஒரு அறியாத பொண்ணை கிழவன் கெடுத்தானே, கிழித்தானே புடவையும் ஜாக்கெட்டையும் கிழித்தான். ஓஹோ
ஏய் நல்லவனே, இப்போ உனக்கு குளு குளுன்னு இருக்குமா?
இளவரசே, தனிமையில் உங்களிடத்தில் வந்து உரைத்தேன்.
தளபதியாரே,
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கு ஏறவில்லை. பார்த்தீர்களா உன் தந்தை செய்யும் செயல் என்ன வேலை? ஒரு நாட்டு மன்னன் நீதிக்காக வாழ வேண்டும்.
நான்
அதை விடுத்து ஒரு நாட்டுக்காரியோட கட்டி புரண்டிருக்கிறாரே.
தளபதியாரே, என்னுடைய அப்பா மேல இருக்கிற நம்பிக்கையில உங்களை நான் கேவலமா பேசிட்டீங்க, என்ன மன்னிச்சிடுங்க.
உண்மைதான், நம்பிக்கை வைக்கலாம். இந்த அளவுக்கு நம்பிக்கை வைக்கலாம்.
வேல்வி,
அட
தளபதியார் எல்லாம் நல்லதுக்கு தான்
அவன்
சே, வாய் மூடுங்கப்பா,
செய்வார்.
யாரு? அவன்கிட்ட மன்னிப்பு
சனி முடிச்சவனே. என்ன வார்த்தை பேசுறீங்க நீங்க?
அட கம்முனு இருங்க.
என்ன?
என்ன தொடாதீங்க. என்ன நீங்க ஒரு நாட்டிய
ஏன் நான் தொட்டு தூக்கி வளர்த்த பொண்ணு என்ன என்ன
மன்னா,
என்னவா உங்களுக்கு எவ்வளவு நாளா இருக்குது குடிப்பழக்கம்?
ஆச்சு உனக்கு? நான் தப்பா நினைக்கிறேன் அப்பா.
தப்பா நினைக்கிறேன்.
அவ்வா
குடிச்சிட்டு இருக்கிறீங்களே, எவ்வளவு நாளா இருக்குது கேக்குறேன்.
சரி, கிராம நல்லவன்.
யாரு?
நான் முப்பெரும் விழா நடத்தினேன், உடல் டயர்டுன்னு ஏதோ பயரசன்னு கொடுத்தான்.
ஆ,
ஏ சாப்பிட்டேன் விடு.
யாரு?
அதோ நிற்கிறான் நல்லவன்.
அவன் உக்காந்துக்கிறான்பா.
ஐயோ நிக்கலங்க, அவர் உக்காந்துக்கிறாருங்க.
அவன் நிற்கிறாம்மா நிற்கிறாம்மா.
அது சரக்கு அப்படித்தான் இருக்கும்.
அட பாவி, எங்க அப்பா என்னடா உனக்கு பாவம் பண்ணாரு?
தெரியல போதியில.
என்ன துரோகம் செஞ்சாரு?
ஆமா
அவருக்கு ஏன் சரக்கு வாங்கி ஊத்துன?
கேட்டாருப்பா, வாங்கி கொடுத்தேன்.
கேட்டாருனாக்கா ஏதோ நாளும் கொடுத்துருவேன். என்ன விஷம் யார வாடி போகுது?
அவர் கேட்டா வாங்கி கொடுப்பேன்டி. ஆமா, நான் வேலைக்காரன், நான் வாங்கி கொடுப்பேன்.
வேலைக்காரனா விஷம் வாங்கி கொடுப்பியா?
எது வேணாலும் வாங்கி கொடுப்பேன்.
வாமா வாணாவா
நீ கூட எங்கன்னா போன்னு சொல்லி அமுச்சு வைப்பேன்.
டேய்
நீ என்ன பேசுற? என் வேலை அதான் வாங்கி கொடுக்குற வேலை எந்த பேசுற தட்டி சாத்து.
வாணாமா இளவரசே, அவன் ஒரு புள்ள பூச்சி, அவன் ஒன்றும் தெரியாதவன்.
ஆ என்ன கூட்டி கொடுத்து
இவனா
அவர் கேட்டாரு,
பேசுறான்?
இவனா புள்ள பூச்சி?
வேணாம்.
என் குடும்பத்தையே கடத்திட்டு இருக்கிறான். எங்க அப்பா அசிங்கமான வச்சுக்கிறான்.
அவன் வாழ கலராதமா,
ஆள் தெரியாது, இவன் வந்து எப்படி
எங்க அப்பாவை கேவலமா நடத்திட்டானே.
அவன் வாழ கலர் தான் ஏதோ ஒரு மாமா. அவன் ரெண்டாம்
அம்மா வாணா வாமா, வேலைக்காரன் பையா.
கூட்டி
வாணா வாமா
இளவரசி வாமா.
ஐயோ ரத்தம் வருதுங்க, ரத்தம் வருது,
வாமா வாணா.
அவனுக்கு என்ன கெடுத்து விட்டார் அகப்பட்டவள் தெடி அல்லவா? ஐயோ
அப்பா, ஒரு நாட்டு மன்னர் செய்ய வேண்டிய வேலையே இது.
பிளட் ஒழுகுது.
நாட்டு மன்னரே இந்த வேலை செய்ய நாட்டு
ஏண்டா
ஆமா, அதெல்லாம்
மக்களை பார்த்து காரி துப்ப
டே எங்க
பாச்சு.
மாட்டாங்க.
படுறா?
வேல்விழி
டே யார டாபரு?
ஆரம்பத்திலே சொன்னேன், அந்த அரண்மனையில இந்த நாட்டியக்காரி தங்க வைக்காதீங்கப்பா, பாக்குறவங்க ஏதாவது தவறா பேசுவாங்கன்னு.
இது இங்க பாரு, கார் நகம் பட்டுச்சு.
அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பெண்ணை கூட தவறா இருந்து அவளை கெடுத்துட்டீங்களா? அவ கருப்பு போயிடுச்சுன்னா இவரா இப்ப யார் அவளுக்கு என்ன பதில் சொல்றது?
வேல்விழி, நீ தவறா பேசுற. மது வருன்னது உண்மை, ஆனா மனதார எந்த பெண்ணை நான் கிடைக்கல.
அட சே, வாழ மூடுங்கப்பா.
கண்ணால பார்த்தோம்.
இருவரை கட்டி பொருது எங்க கண்களால நாங்க பார்த்தோம். இல்லைன்னு சொல்றீங்க.
ஆ
கட்டி நான் போடணும்.
அந்த பெண்ணு கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு யாரு இப்ப என்ன?
இளவரசே, போதையில் ஏதோ உளறுகிறார். கற்பை இழந்து நிற்கிறாள் ஒரு நாட்டியக்காரி.
ஆமாங்க,
ஆகையால் ஒரு பெண்ணுடைய மனம் ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும். அந்த பெண்ணிடத்தில் பேசுவோம்.
என்ன செய்யறதுன்னு ஒண்ணு புரியல.
நமது அரண்மனை மானம் வெளியே போகாமல் இருக்க வேண்டும்.
ஐயோ வந்துக்கிட்டே இருக்குதுடா,
உன்னால் மட்டும்தான் முடியும்.
அப்படியே கத்துட்டா,
அப்படியா?
புறப்படு. போய் கேளுமா, தளபதி சொல்ற மாதிரி கேளுமா.
அம்மா
ரத்தம் வருதுமா எனக்கு.
அம்மாக்கா எழுந்துருங்கம்மா.
அப்படியா கத்துட்டா.
ஏய்
அம்மா பிளட்டு ஒழுவும், எழுந்துருங்க.
ஐயோ பிளட்ல ஒழுவிட்டு இருக்கு.
அம்மா ரத்தம் ஒரு ஒரு ரூபா கத்துட்டா.
ஏய்
இங்க பாருப்பா, ஓட்ட கூட மாட்டேங்குது.
டேய் நல்லவனா,
அம்மா எழுந்துருங்கம்மா.
டே
என்ன
ஏமா காட்டு.
என்னால ஏத்துக்க முடிஞ்சா ஏத்துக்க
டேய்,
என்னது
மாட்டேன்டா.
அவ எங்க போய் வந்தா கெடுத்துட்டான்றான்.
எது முடியா எதுக்கு முடியாத அளவுக்கு கத்துட்டா கத்துட்டாரு.
டேய் என்னடா வர வர மரியாதை குறையுது?
Car car.
தாண்டா மரியாதை தரையா
வேதவனே வேத பாரு.
அம்மா,
போகுது.
ஆஹா.
என்னுடைய அப்பா ஏதோ குடி போய் தவறு செஞ்சுட்டாருமா. அவருக்காக உங்க கிட்ட நான் மன்னிப்பு வைக்கிறேன்,
உடம்பெல்லாம் மண்ணு.
கேள்வி, அவ யாரு?
மன்னிச்சிடுங்கம்மா.
மன்னிப்பு கேட்டேன் கற்பு வந்துருமா?
கற்பா மானம்மா கண்ணகியாம் சீதையா தெருவில் நிற்கிறடா. ஐயோ பாவம், காசு இருந்தால் வாங்கலாம். ஐயோ பாவம்.
அழாதப்பா.
ஏய், எந்த கடையில கருப்பு விற்குது?
கற்பு போயிடுச்சுன்னு அழுவுறீங்களாம்மா? அம்மா அப்பா அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
இல்ல இல்ல, எனக்கு என்ன தெரியுமா, எனக்கு கருப்பு வேணும்.
கருப்பு தானே உள்ள டபாலுக்கு இது எடுத்துன்னு வா.
ஆமா,
யார லூசுங்களே. டேய், அது கற்புடா, இவங்களுக்கு கற்பு.
என்னம்மா? ஆ இன்னும் தானே
அது என்னவோ
யா அவளுக்கு கற்பு இருக்குதுல்ல, அது உனக்கு தெரியாது என்ன?
ஏண்டி தேவடியா ஏன்னா வந்தா தம்முன்னு போய வேண்டியது ஏன்டி காட்டிங்கிறா? அவங்களுக்கு வேலையே செய்ய முடியாடி.
நான் என்ன காட்டினேன்?
ஆ காட்டினே போனாங்க மூணு பாட்டுக்கு வாசியே மாட்டேங்கிறாரு.
அம்மா, என்னுடைய அப்பா வந்து நான்
ஐயோ, அது நான் எதுவுமே காட்டு.
லேட்டு போனா போற மாதிரி
ஏய், எங்க சௌகரியம் அப்படிதான் இருப்போம்.
என்னுடைய அப்பா வந்து நல்லவருமா.
ஏன்டா என் தாலி இறக்குற தாலி அத்த பையா?
தேவடியா கொஞ்சம் வந்தா போதும் அப்படியே காட்டிக்கிறா எல்லாருக்கிட்டையும். எங்களுக்கெல்லாம் வரல.
அட உன் தாலி அறக்கும், நீ எப்படி பூடுவ?
ஆ நாங்கள் தான் தாலி கட்டி தொங்கி ஆட்சி கிடக்குறோம்.
அதான் எங்க காட்டினாங்க நீ பார்த்த?
தேவடியா கேட்டுட்டு அதை பத்தி பேச தேவடி பேச அந்த காய்வு கேட்டுட்டு அதை பத்தி
இவனா ஒண்ணு நினைச்சுக்கிறான், இவனா ஒண்ணு கேக்குறாமா என்ன?
நானா கேட்கறேன். தேவடியா சும்மா போனா உள்ள போகிறோம்.
ரத்தத்தை காட்டுமா.
நான் யாருக்கிட்டுமே காட்டல மாரியத்த தாயே, நான் காட்டினா நான் போடுறேன். என் மேல பை சொல்றான், நீ தான் அவன் பாத்துக்கணும்.
பாப்பா பாப்பா.
என் மேல பை சொல்றான்.
அந்த அம்மாவுக்கு வேற வேலை, உன்னை பார்க்கத்தான் வேலையே.
இப்போதான் ஊர் ஊரா போய் வந்தாங்க அந்த அம்மா.
அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஆள் கிடையாது, எல்லாம் இங்கே திரும்பி பார்த்துக்கிறாங்க. அதே ஒண்டியா உக்காந்துக்குது பாவம். நான் தான் பார்த்து கிடக்குறேன்.
அவங்க துணைக்கு ஆளே இல்லை.
இல்லம்மா, எது சொன்னாலும் பரவாயில்ல, என் மேல பை சொல்றாம்மா.
என்ன பை? கோழி பையா கட்டு பையா?
அம்மா, என்னுடைய அப்பா ரொம்ப நல்லவருமா, அவரை மன்னிச்சிடுங்கம்மா.
அம்மா
அசிங்கப்படுத்தாதீங்கம்மா, எங்களை கேவலப்படுத்தாதீங்கம்மா, கத்தாதீங்கம்மா.
இல்ல இல்ல,
வா
ஓ
எனக்கு தேவை இதுக்கு சொல்யூஷன் என்ன?
சொல்லிட்டு பங்கல்ல விற்கிது பாரு, அஞ்சு
ஆமா.
அம்மா கத்தாதீங்கம்மா, பாக்குறவங்களே எங்களை தவறா பேசுவாங்கம்மா, அழுவாதீங்கம்மா.
ரூபாய் வாங்கிட்டு வந்து ஒட்டிக்கோ.
சும்மா அழற டாப்பு டாப்பு
என்னடா மாடு
அம்மா கத்தாதீங்கம்மா.
மாடு சனிக்கு வந்து ஓட்டுறா சண்டைக்கு.
அம்மா
நம்ம ஊர்லயே இருக்குது.
அம்மா.
ஐயோ, இந்த மாட்டுக்கு தமிழ்நாட்டுல காளை மாடு கிடைக்காது. ஆந்திரா தான் நல்லா காரம் சாரமா சாப்பிட்டு இருக்கும்.
வேற எங்க ஆந்திரா மட்டும்தானா? அட வாவிகளா.
அம்மா, சின்ன சின்ன வயதுல தாய் முகத்தை பாத்துக்கலாம்மா. தாய்க்கு தாயாவ தந்தைக்கு தந்தையோ என்னுடைய அப்பா தம்மா வளர்த்தாரு. அவரு அவ்வளோ ஒரு நல்லவருமா. அவரு ஏதோ போதையில தெரியாத செஞ்சுட்டாருமா, அவரை மன்னிச்சிடுங்க.